Tamil சினிமாவின் மிகப்பெரிய வெற்றி படங்களில் ஜெயிலர் படமும் ஒன்று. நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் ரஜினிகாந்த் டைகர் முத்துவேல் பாண்டியன் என்கிற போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்த இப்படம் கடந்த 2023ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி உலக அளவில் பாக்ஸ் ஆபீஸில் 650 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்தது. இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. ஜெயிலர் படத்தில் மோகன்லால், சிவராஜ்குமார், ஜாக்கி ஷெராப், சுனில் உள்ளிட்ட பலர் நடித்த நிலையில் ஜெயிலர் 2 படத்தில் பாலகிருஷ்ணா இணைந்து நடிப்பது உறுதியாகியுள்ளது. கூலி படத்தில் மிஸ் ஆன வாய்ப்பை தற்பொழுது வேட்டையன் படத்திற்கு பிறகு ஃபகத் ஃபாசில் மீண்டும் பிடித்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் எஸ்.ஜே. சூர்யா ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் Jailer 2 படத்தில் நடித்து வருகிறார் என்றும் கூறுகின்றனர். சமீபத்தில் Jailer 2 படம் எப்பொழுது ரிலீஸ் ஆகும் என்பதை ரஜினி பேட்டியில் கூறியிருந்தார். அதில் 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் Jailer 2 படம் ரிலீஸ் ஆகும் என கூறினார். படத்தின் ஷூட்டிங்கை இன்னும் முடிவாகாத நிலையில் ரஜினிகாந்த் படத்தின் ரிலீஸ் தேதியை அறிவித்திருந்தது படக்குழுவுக்கே சர்ப்ரைஸாக இருக்கும் என கருதப்படுகிறது. Jailer 2 வெளியாகும் அதே மாதத்தில் அஜித்தின் AK64 படமும் வெளியாக வாய்ப்பிருக்கிறதா. அஜித் நடிப்பில் கடைசியாக ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிய குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இதனைத் தொடர்ந்து அஜித்தின் 64வது படமும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியானது. அதோடு அடுத்த ஆண்டு கோடையில் மே அல்லது ஜூன் மாதத்தில் இந்த படத்தினை ரிலீஸ் செய்ய படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. Jailer 2 படத்தோடு AK64 படம் மோத வாய்ப்பிருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. ஏற்கனவே பேட்ட மற்றும் விஸ்வாசம் படங்கள் ஒரே தினத்தில் வெளியாகி இரண்டுமே வெற்றி பெற்றன. ஆனால் Jailer 2 பாகத்திற்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த படத்தோடு போட்டி போட AK64 தயாராக இருந்தால் மோதட்டும் எனவும் படக்குழு நம்பிக்கையோடு இருப்பதாகவும் கூறப்படுகிறது.